அரசனும் குரங்குகளும். ஒரு காலத்தில் வாரணாசிக்கு அருகில் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு வந்தான் ஒரு அரசன். அவன் மிகவும் சுயநலவாதி, தன்னைப் பற்றி மட்டுமே நினைப்பான். அவன் ஆட்சி செய்த மக்களைப் பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. ஒரு நாள் அரண்மனைக்கு அருகில் ஓடும் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தபோது தண்ணீரில் ஒரு விசித்திரமான பழம் மிதந்து வருவதைக் கண்டான். அரசன் அந்த பழத்தை பிடித்து ஆற்றங்கரையில் இருந்த தன் அவையினரிடம், இது என்ன பழம் என்று கேட்டான். அவையினரும் ஞானிகளும் அந்த விசித்திரமான பழத்தை உற்று நோக்கினர். ஆனால் அவர்களால் அதன் பெயரை கூற முடியவில்லை. எங்களுக்கு தெரியவில்லை மாமன்னரே என்று அவர்கள் பதிலளித்தார்கள். ஆனால் அரச காட்டில் வேலை செய்பவர்களிடம் கேட்போம், அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். அவர்கள் அந்த விசித்திரமான பழத்தை அரண்மனைக்கு எடுத்துச் சென்று அரச வனத்துறையினரை அரசனுக்கு முன் ஆஜராகும்படி அழைத்தார்கள். வனத்துறையினர் பல நிமிடங்கள் அந்த பழத்தை ஆராய்ந்துவிட்டு கடைசியில் அவர்களில் ஒருவர் பேசினார். மாமன்னரே, இது உண்மையிலேயே ஒரு அரிய பழம் என்றார். இது உலகில் உள்ள மற்ற எல்லா பழங்களையும் விட இனிமையானதும் சுவையானதுமான ஒரு வகை மாம்பழம். அரசன் அதைச் சுவைக்க ஆவலாக இருந்தான். ஆனால் வழக்கம் போல் அவன் முதலில் தன்னை பற்றி நினைத்தான். அந்த பழம் விஷமல்ல என்பதை உறுதிப்படுத்த விரும்பினான். ஒரு கத்தியை எடுத்து மாம்பழத்தின் ஒரு துண்டை வெட்டி தன் அவையினரில் ஒருவருக்கு கொடுத்தான். இதை சாப்பிடு என்று அரசன் கட்டளையிட்டான். அவன் உன்னிப்பாக பார்த்தான். ஆனால் அந்த மாம்பழம் அந்த மனிதனுக்கு எந்த தீங்கும் விளைவிப்பதாக தெரியவில்லை. இப்போது பழம் விஷமல்ல என்பது உறுதியானதும் அரசன் தனக்காக ஒரு துண்டை வெட்டிக்கொண்டான். இது உண்மைதான் என்று அவன் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசிக்க கத்தினான். என் வாழ்நாளில் ఇంతకంటే మంచి పండును నేను ఎప్పుడూ రుచి చూడలేదు. சொல்லுங்கள் வனத்துறையினரே, இந்த மாம்பழம் காய்க்கும் மரத்தை நான் எங்கே காணலாம்? இந்த பழம் ஒரு அரிய மரத்தில் வளர்கிறது. அது இங்கிருந்து பல நாட்கள் பயணம் செய்தால் ஆற்றங்கரையில் மட்டுமே காணப்படும் என்று வனத்துறையினரில் ஒருவர் பதிலளித்தார். அப்படியானால் நாளை நாம் அனைவரும் ஆற்றில் பயணம் செய்வோம் என்றான் அரசன். அடுத்த நாள் அரச பரிவாரம் ஒரு படகில் ஏறி தங்கள் பயணத்தை தொடங்கியது. 5 நாட்கள் அவர்கள் ஆற்றில் பயணம் செய்தார்கள். ஐந்தாவது நாள் இருள் சூழ்ந்தபோது வனத்துறையினரில் ஒருவர் திடீரென்று கத்தினார். வாருங்கள், நாம் தேடும் மரம் அங்கே இருக்கிறது. படகு நங்கூரமிடப்பட்டது. அரசனும் அவனது அவையினரும் கரைக்கு சென்றனர். அந்த மரம் உண்மையிலேயே அரிய மாம்பழங்களால் நிறைந்திருந்தது. அரசன் அதை மீண்டும் சுவைக்க ஆவலாக இருந்தான். ஆனால் இப்போது மிகவும் இருட்டிவிட்டதால் தயக்கத்துடன் அடுத்த நாள் காலை வரை அந்த மகிழ்ச்சியை தள்ளிப்போட முடிவு செய்தான். பழத்தை யாரும் திருடாதபடி மரத்தை காக்க தன் வீரர்களுக்கு உத்தரவிட்டு அரசன் தன் கூடாரத்திற்குச் சென்று தூங்கினான். அன்று மாலை தாமதமாக குரங்குகளின் கீச்சொலியாலும் வீரர்களின் கூச்சலாலும் அவன் திடீரென்று விழித்துக் கொண்டான். கூடாரத்திலிருந்து வெளியே ஓடிவந்து திகிலுடன் ஒரு குரங்கு கூட்டம் மாமரத்தில் அமர்ந்து தங்களால் முடிந்த அளவு பழங்களை தின்று கொண்டிருப்பதைக் கண்டான். இவைகளை இந்த நிமிடமே விரட்டுங்கள் என்று அரசன் கத்தினான். என் பழத்தைச் சாப்பிட இவர்களுக்கு எவ்வளவு தைரியம்!
வீரர்கள் மரத்தை சூழ்ந்து கொண்டு ஈட்டிகளை எறிய தயாரான போது குரங்குகளின் தலைவன் கீழே பார்த்து ஆபத்தை உணர்ந்தான். விரைவாக ஒரு கிளையின் நுனியை தன் உடலில் கட்டிக்கொண்டு அருகிலிருந்த மரத்தை நோக்கி காற்றில் பாய்ந்தான். அவன் ஒரு கிளையை கைகளால் பிடிக்க முடிந்தது. பின்னர் அவன் எல்லா குரங்குகளையும் தன் உடலால் உருவான பாலத்தின் மீது ஓடி தப்பிக்குமாறு கட்டளையிட்டான். கீழே இருந்த அரசனும் வீரர்களும் ஆச்சரியப்படும்படி கீச்சிட்டும் சலசலத்தும் குரங்குகள் தங்கள் தலைவன் மீது ஏறி மிதித்துச் சென்றன. மற்றவர்களுக்கு பாதுகாப்பளிக்க தன் உயிரையே பயன்படுத்துபவன் அரச வெகுமதிக்கு தகுதியானவன் என்றுதான் கண்ட காட்சியால் ஆழ்ந்த ஈர்க்கப்பட்ட அரசன் கூறினான். பாவப்பட்ட அந்த குரங்கு அரசனின் முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் வெட்டுக்காயங்களும் சிராய்ப்புகளும் கழுவப்பட்டன. பின்னர் அது ஓய்வெடுக்க ஒரு மென்மையான மெத்தையில் படுக்க வைக்கப்பட்டது. சிறிது நேரம் கழித்து அரசன் ஒரு கிண்ணம் நிறைய பழங்களுடன் வந்து, உன்னத குரங்கே, மற்றவர்கள் தப்பிப்பதற்காக ஏன் உன் உயிரை பணயம் வைத்தாய் என்று கேட்டான். நான் அவர்களின் தலைவன் என்று குரங்கு பதிலளித்தது. ஒரு தலைவன் தன் தொண்டர்களின் மரியாதையையும் கௌரவத்தையும் அனுபவிக்கும் உரிமை உண்டு. ஆனால் அவன் ஆபத்து காலங்களில் தன் உயிரை பணயம் வைத்தாவது அவர்களை காப்பதன் மூலம் அந்த மரியாதையை பெற வேண்டும். அரசன் தான் எவ்வளவு சுயநலமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன் என்பதையும் தன் மக்களை எப்படி புறக்கணித்திருக்கிறேன் என்பதையும் திடீரென்று உணர்ந்தான். அவன் அந்த குரங்கை தன்னுடன் வாழ அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். அங்கே அரச கல் தச்சர்களை அரண்மனை வாசலுக்கு மேலே இந்த வார்த்தைகளை பொறிக்குமாறு கட்டளையிட்டான். பிறரை மதிப்பவனே மதிக்கப்படுவான். அன்றிலிருந்து அரசன் தன் மக்களை ஞானமாகவும் நன்றாகவும் ஆட்சி செய்தான். குரங்கு தனக்கு கற்பித்த பாடத்தை நினைவூட்டிக் கொள்ள ஒவ்வொரு நாளும் காலை உணவாக அந்த அரிய மாம்பழங்களில் ஒன்றை சாப்பிட்டான். கதையின் நீதி: ஒரு உண்மையான தலைவன் தியாகம் செய்தாவது மற்றவர்களை பாதுகாப்பான்.